ஆ எடுத்து வைங்க.
விளக்கு பூஜை நடக்க போகுது. பக்தர்கள் எல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம மேற்க சோனார சோனாப்பாறை பக்கத்தில் வந்திருக்கோம் கோயிலுக்கு. கன்னியம்மன்
கன்னிமாரியம்மன் கோயில்.
அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், பார்த்துடுங்க. இன்னைக்கு அன்னதானம் எல்லாம் உண்டு. பக்தமார்கள் எல்லாரும் அனைவரும் கரெக்டாக ஒரு ஒன்று ஒன்றரைக்கு வந்துருங்க, சரியா? இதுதான் சோனப்பாறை குகை. இந்த குகைக்குள்ளே எப்பவும் தண்ணி நீரோட்டம் எப்பவும் கிடக்கும். இல்லை எப்பவும் நாங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டு எப்பவுமே ஜாலியாக இருப்போம். அப்படி நம்ம இங்கேருந்து பார்த்தா நம்ம ஊர் எல்கை எல்லாம் தெரியும். செமையாக இருக்கும் வந்துருங்க. முந்தி எப்பவும் வருவோம். இப்போ பா ஃபாரஸ்ட் இருக்கிறனால அதிகமாக விட முடியல, வர முடியல. மிந்தி இங்கெல்லாம் வரும்போது மூச்சு வாங்காது. இப்போ மலைக்கு உச்சிக்கு வந்தோன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு. ஏரி அப்படி இருக்கு பாருங்க, மலைக்காடு. அந்த இருக்கலாம். அங்கே இருக்க மலைகளெல்லாம் போய் சூந்து மிந்தி பறிப்போம். இப்போ ஃபாரஸ்ட்டு போட்டிருக்கனால யாரும் அதிகமாக வர முடியாத பார்த்துருங்க. காலங்கள் மாறிட்டு பற்றில யாரும் வர முடியாத. எங்களுக்கு தீபாவளி, பொங்கல், இந்த கருநாளெல்லாம் வரதுலாம் இங்கே தான் நல்லா சுற்றி பார்ப்போம். இப்படி தான் இங்கேருந்து சூந்து எடுத்துக்கிட்டு எல்லாம் பறிக்கி எடுத்து வீட்டுக்கு வரவெல்லாம் பறக்கணும்னா இங்கே தான் வருவோம். காலங்கள் அப்படியே மாறி போச்சா. இப்போ சிலிண்டர் வந்துட்டு யாரும் விட்டுட்டு அதிகமாக வெளியே வர முடியல. அந்த பனிமூட்டமாக இருக்கனால நம்ம ஊரெலாம் தெரியல. அதெல்லாம் அந்த குளத்தாங்கரை அது இதுன்னு நாகநீர் வர தெரியும். இங்கேருந்து பார்க்க செமையாக இருக்கும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுமாதிரி வந்து படுத்து வந்து நல்லாயிருக்கும். குடிக்க தண்ணியில் கிடக்கா சோறு பொங்குன்னா சோறு பொங்கிடுவோம். என்னன்னாலும் பண்ணிவிடுவோம். செம்மையாக இருக்கும். கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். இந்த குகையில் படுத்திருக்கோம். அந்த செடிக்குள்ளெல்லாம் போய் படுத்திருப்போம். கண்ணாம்பூச்சி விளாண்டுக்கிட்டு திருடன் போலீஸ் விளையாடிட்டு நல்லா டைம் பாஸ் ஆகும். காலத்துக்கு தக்கன மீதி எல்லாம் மாறிட்டா இப்போ. சரி.